வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் இருக்கோம். இது அலங்காநல்லூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பின்புறம் பார்த்தோம்னா காளைகள் வந்து செல்வதற்கான வழி வந்து இது பண்ணியிருக்காங்க. இன்னொன்று காளைகளுக்கான சிறப்பு மருத்துவமனைகள்லாம் இருக்குன்ற மாதிரியான சில செய்திகள் நமக்கு வந்துச்சு. அப்புறம் பார்த்தோம்னா இந்த சைடு அதிகப்படியான வாகனம் நிறுத்துவதற்கான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது. ரொம்ப அவ்வளோ ஸ்பேசியஸான ஒரு இடமா இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம வந்து ஜல்லிக்கட்டு எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு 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 ஊருக்குள்ளே ஒரு ஒரு வாடி ரெடி பண்ணி அந்த மந்தைகளுக்கு நடுவில் ஒரு ஜல்லிக்கட்டு தான் பார்த்துருக்கோம். இப்போது ஜல்லிக்கட்டுக்கான ஒரு புதிய வந்து அரங்கத்தை வந்து இந்த முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசாங்கம் இதை ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னும் உள்ள இது எப்படி இருக்கும்னு தெரியல. கண்டிப்பாக நம்ம அது உள்ளே போய் பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தோன்னா இந்த அரங்கம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. வெளியே பார்த்ததுக்கு அளவுக்கான பிரம்மாண்டம் உள்ளேயும் இருக்குது. ஒரு 3000 பார்வையாளர்கள் உட்காரலாம். அந்த அளவுக்கான ஸ்பேசியஸாக கட்டியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா அந்த வாடியெல்லாம் வந்து அவ்வளோ நேச்சுரலாக எப்படி வந்து ஒரு ஊருக்குள்ளே ஒரு வாடி ரெடி பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரியான வாடி ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொன்று இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒப்பனை அறை அப்படின்னு சொல்லி ஆண்கள் ஒப்பனை அறை, பெண்கள் ஒப்பனை அறை தனித்தனி வச்சுருக்காங்க. அப்புறம் கால்நடை மருத்துவமனை, துணை சுகாதார நிலையங்கள் இருக்குது. அதற்கு பிறகு கீழே பார்த்தோம்னா நிறைய காட்சி அரங்கங்கள் வச்சுருக்காங்க. ஜல்லிக்கட்டை பற்றியான சில ஓவியங்களாக இருக்கட்டும், எழுத்து வடிவிலான சில விஷயங்களாக இருக்கட்டும், மக்கள் பார்வைக்கான ஆர்கிடெக்சரலாக நிறைய விஷயங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. எப்படி வந்து ஒரு ஒரு ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வாடி எப்படி இருக்குமோ, ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு களம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த களத்தை அமைச்சிருக்காங்க. பார்க்க அவ்வளோ ரியாலிஸ்டிக்காக ஒரு ஒரு பெரிய ஒரு கிரவுண்டுக்குள்ளே உட்காந்து பார்க்கணுன்ற ஃபீலிங்லாம் இல்லை, ஒரு அவ்வளோ ஒரு ஊருக்குள்ளே இருக்க மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்குது. இன்னொன்று இந்த இந்த கேலரியிலேருந்து பார்க்கக்கூடிய இருக்கக்கூடிய வியூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா இங்கே இந்த கேலரியிலேருந்து இந்த மலையை பார்க்கக்கூடிய இதாக இருக்கட்டும் சரி. இன்னொன்று இந்த கேலரி மட்டும் இல்லை, இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் அமரக்கூடியதுக்கும் இல்லாமல் இன்னும் மேற்கொண்டு பார்வையாளர்கள் அமர்வதற்கு தனியான ஒரு ஒரு கேலரி ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அது தற்காலிகமாக உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம அரங்கத்துக்குள்ளே போய் பார்த்தோம், வெளியவும் பார்த்தோம். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அவ்வளோ பார்வையாளர்கள் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட 4500 பார்வையாளர்கள் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான அரங்கை கட்டியிருக்காங்க. இன்னொன்று வெளியவும் அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் சரி, ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது, எமர்ஜென்சி வார்டு இருக்குது. அது போக காளைகளுக்கு கால்நடை மருத்துவமனை இருக்குது, ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ள வச்சுருக்காங்க. இன்னொன்று முக்கியமாக வந்து டாய்லெட்ஸ் இருக்குது, விமன் டாய்லெட், மென் டாய்லெட்ஸ் வச்சுருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காளைகள் வெளியே போகிறதுக்கான அந்த பின்னால் அவ்வளோ ஸ்பேசியஸான ஒரு இடம் இருக்குது. ஒட்டுமொத்தமாக இது தமிழகத்துக்கான ஜல்லிக்கட்டுக்கான ஒரு பெரிய நினைவரங்கமாக வந்து இது இருக்கும். ஜல்லிக்கட்டுக்காக போராடின இளைஞர்கள், மாணவ மாணவியர்கள், தமிழக மக்கள் எல்லாருமே ஒருடையாக இந்த அரங்கத்தை வந்து பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு கட்டியிருக்காங்க. இன்னொன்று இது ஒரு ஜல்லிக்கட்டுக்கான ஒரு நினைவு சின்னமாக இருக்கும். இது ஒரு தமிழகத்துக்கான பொது அடையாளமாக, ஜல்லிக்கட்டுக்கான ஒரு பொது அடையாளமாக இந்த அரங்கம் இருக்கும். இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் இருக்கும் என்பதை வந்து நான் ஒரு பெருமையோடு இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.
சூப்பரா சூப்பரா சூப்பரா, சிறப்பு சிறப்பு சிறப்பு. இதே வளர்ப்புன்றது, இதே வளர்ப்புன்றது. சிறப்பு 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 சிறப்பு.